ஆத்திச்சூடி ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்திகளேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயம் இட்டுண் ஒப்புரவு ஒழுகு ஓதுவதொழியேல் அவுவியம் பேசேல் அஹம் சுருக்கேல் கண்டொன்று சொல்லேல் போல் போல்வளை சனி நீராடு ஞயம்பட உரை இடம்பட வீடடேல் இணக்கம் அறிந்து இணங்கு தந்தை தாய் பேண் நன்றி மறவேல் பருவத்தே பயிர்செய் மன்று பறித்து உண்ணேல் இயல்பலாதன சேயேல் அரவம் ஆடேல் பஞ்சில் துயில் வஞ்சகம் பேசேல் அழகு அலாதன செய்யேல் இளமையில் கல் அரனை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மர காப்பது விரதம் கிழமைப்பட வாழ் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப்பிரியேல் கெடுப்பது ஒளி கேள்வி முயல் கைவினை கரவேல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டு ஒளி சக்கர நெறினில் சான்றோர் இனத்திரு சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சுளிக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் செய்வன திருந்த சேரிடம் அறிந்து சேர் சை என திரியேல் சொல் சோர்வு படேல் திரியேல் தக்கோன் என திரி தானமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்திற்கு இடங்கொடேல் தூக்கி செய் தெய்வம் இகழேல் தேசத்தோடு ஒத்துவாள் தையல் சொல் கேளேல் தொன்மை மறவேல் தோற்பன தொடரேல் நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பன செய் நிலையிற் பிரியேல் நீர் விளையாடேல் நுண்மை நுகரேல் நூல் நெற்பயிர் விளை நேர்பட ஒழுகு நைவினை நணுகேல் நொய்ய உரையேல் நோய்க்கு இடம் கொடேல் பழிப்பென பகரேல் பாம்பொடு பழகேல் பிழைபடச் சொல்லேல் பரனில் புகழ்ந்தாரைப் போற்றி வாள் பூமி திருத்தி உன் பெரியாரை துணைக்கொள் பேதமை அகற்று பையலோடு இணங்கேல் பொருள்தனை போற்றிவாள் போர்த்தொழில் புரியேல் மனம் தடுமாறேல் மாற்றானுக்கு இடம் கொடேல் மிகைப்படச் சொல்லேல் தூண் விரும்பேல் முனைமுகத்து நில்லேல் மூர்க்கரோடு இணங்கேல் மெல்லினள்ளால் தோல்சேர் மேன்மக்கள் சொல்கள் மைவிழியார் மனை அகல் மொழிவது அறமொழி மோகத்தை முனி வல்லமை பேசேல் வாதுமுற்கூறேல் வீத்தை விரும்பு